இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, பிரபல திரைப்பட எழுத்தாளரும் இயக்குனருமான MK மணி அவர்கள் உடல்நல குறைவு காரணமாக இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். 62 வயதான MK மணி அவர்கள் சினிமா துறையை பற்றி ஏகப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சவர் அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு, கட்டுரைகள் எழுதியிருக்காரு, நிறைய படங்களில் ஒர்க் பண்ணியிருக்காரு, எழுத்தாளராக இருந்திருக்காரு, 100க்கும் மேற்பட்ட படங்களில் ஒர்க் பண்ணியிருக்காரு. தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நடிகர்கள் எல்லாத்துக்கூடயுமே இவருக்கு அறிமுகம் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். MK மணி அவர்களுக்கு கடந்த சில வருடங்களாகவே சிறுநீரக கோளாறு பிரச்சனை இருந்திருக்கு. அண்ட் இதற்காக அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்திருக்காரு. அவர் வீட்டிலேயே தான் ரெஸ்ட் எடுத்துட்டு வந்துட்டு இருந்தாரு. தொடர்ந்து நல்லபடியாக இவரோட சிகிச்சை அப்படிங்கிறது போய்கிட்டு இருந்துச்சு. இந்த ஒரு நிலையில சிகிச்சை பலனின்றி அவர் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் வெளியாகி இருக்கு. இதை பார்த்ததுக்கப்புறம் தொடர்ந்து ஏராளமான திரைப்பட கலைஞர்கள் தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. மேலும் அவரோட நெருங்கிய நண்பர்கள் தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து திரைப்படத்தில் முன்னணி நடிகராக இருக்கக்கூடிய கமலஹாசன் அவர்களுமே தன்னோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணியிருந்தாரு. கட்டுரைகள் வழியாக தமிழ் சினிமாவை வளர்த்த பெருமை உங்களையின்றி வேற யாருக்குமே போகாது. நீங்கள் இன்னும் கொஞ்ச நாள் உயிரோடு இருந்திருக்கலாம். நீங்கள் இல்லாமல் போனது எழுத்துத்துறைக்கும் சரி எங்கள் துறைக்கும் சரி மிகப்பெரிய ஒரு இழப்பு அப்படின்னு ரொம்பவே எமோஷ்னலாக அவரோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருந்தாரு. அண்ட் தொடர்ந்து ரசிகர்களுமே தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. தமிழ் சினிமாவில் எழுத்தாளர்களுக்கு கொடுக்கப்படுற முக்கியத்துவம் அப்படிங்கிறது ரொம்பவே கம்மியாக இருக்கு. அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா இன்னும் அதிகமாக நல்லா சினிமாக்கள் வரும்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க ஆக்டர் ஸ்ரீகாந்த் அவர்கள் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் மணிரத்னம் அவர்கள் பற்றி ரொம்பவே எமோஷ்னலாக ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, மணிரத்னம் சார் கூட ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாரோட ஒரு ட்ரீமாகவே இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படியாப்பட்ட ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிச்சு. ஆயுத எழுத்து படத்தை மணிரத்னம் சார் இயக்கும் போது சித்தார்த் பண்ணியிருந்தார் இல்லையா, அந்த ஒரு கேரக்டர் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு தான் வந்துருந்துச்சு. அண்ட் அதற்கு நடிக்க நான் சம்பளமும் வாங்கிட்டேன். அந்த ஒரு டைமில் எனக்கு தீக்காயம் ஒன்று பட்டுருச்சு. கம்ப்ளீட் ரெஸ்ட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த டைம் நான் கம்ப்ளீட்டாக ரெஸ்ட்டில் தான் இருந்தேன். ஆனால் அப்போ நான் நடிச்சுக்கிட்டு இருந்த படத்தோட ப்ரொடியூசர் என்ன பண்ணிட்டாருன்னா, கவுன்சில்லாம் போயிட்டு இந்த படத்தை முடிச்சு கொடுத்துட்டு தான் இவர் இதுக்கப்புறம் அடுத்த படத்துக்கு போகணும் அப்படின்னு பண்ணிட்டாரு. அந்த ஒரு காரணத்தினால நான் தீக்காயெல்லாம் முடிச்சு வெளியே வரும் நேரத்தில் ஆயுத எழுத்தில் ஜாயின் பண்ண முடியாமல் போயிருச்சு. நேராக போயிட்டு மணி சாரை மீட் பண்ணி இந்த மாதிரி ஆகிருச்சு சார், சாரி, நான் உங்கள்கிட்ட வாங்கின அட்வான்ஸை திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு கொடுத்துட்டேன். அண்ட் அப்போ மணி சார் என்ன சொன்னார்னா, இவ்வளோ நாளாக நீங்கள் வருவீங்க படத்தை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் நீங்கள் என்னடானா இவ்வளோ நாள் கழிச்சு வந்து நான் படத்தில் நடிக்கலை அப்படிங்கிறீங்க, உங்களுக்காக வெயிட் பண்ணது எல்லாமே வேஸ்ட்டாக போயிருச்சு. இது மட்டும் இல்லாமல் நான் கொடுத்த அட்வான்ஸை என்னை திருப்பி கொடுக்குறது என்னை இன்சல்ட் பண்ணுறதுக்கு சமம். இதுக்கப்புறம் நான் உங்க கூட சேர்ந்து ப்ராஜெக்டே பண்ண மாட்டேன் அப்படின்னு மணி சார் சொல்லிட்டாரு. அந்த இடத்துக்கிட்ட எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. இப்போ வரைக்கும் அவர் கூட என்னால் ப்ராஜெக்ட் பண்ண முடியலை அப்படின்னு ரொம்பவே எமோஷ்னலாக பேசியிருந்தார். ஸ்ரீகாந்த் அவர்கள் ஏகப்பட்ட நல்ல படங்களை தவற விட்டுருக்காரு அப்படிங்கிறத அந்த இன்டர்வியூ பார்க்கும்போது தெரியுது. நீங்கள் அதை பார்த்தீங்களா? அதை பற்றின உங்களோட தாட் என்ன? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.